நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேர சோழ பாண்டியர்னு மூவேந்தரும் பல சிற்றரசர்களும் ஆண்டு வந்த தமிழ்நாட்டோட ஒரு பகுதி தான் konkunadu. கொங்கு நாடுன்னு சொன்னாவே ஞாபகத்துக்கு வருவது உணவும் வணிகமும் தான். அதை விட ஆன்மீகத்துல முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த konkunadu விளங்குது. கொங்கு நாட்டுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. அது தில்லையிலே திகழும் நடராஜ பெருமானின் அம்பலத்தின் கூரை கொங்கு நாட்டில் இருந்து முதலாம் ஆதித்த சோழனால கொண்டு வரப்பட்ட பசும்பொன் கொண்டு வேய பெற்றதாகும். திருவந்தாதி பாடிய நம்பியாண்டார் நம்பி அவருடைய நூலுல பதிவு செய்திருக்காரு. கொங்கு நாட்டு ஏழு சிவத்தலங்கள்ல முதன்மை பெற்ற தலமா விளங்குவது அவிநாசியில இருக்கக்கூடிய avinashilingeshwarar கோவில். நாயன்மார்களுள் ஒருவரால பாடப்பெற்ற திருத்தலம் இது. இந்த தலத்தின் வரலாற்றையும் இந்த தலத்தின் இறைவன் நிகழ்த்திய அதிசயங்களை பற்றியும் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொங்கு நாட்டுல இருக்கக்கூடிய ஏழு சிவ தலங்கள்ல எந்த சிவ ஆலயத்திற்கு சென்றிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட முதல் முறையா எங்க சேனல்ல போடுற வீடியோஸை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்றதோட இறையாண்மை கொண்ட சுவாரஸ்யமான வீடியோக்களை பெற முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த கோவில் இரண்டாயிரம் வருடங்கள் மிக பழமை வாய்ந்த கோவிலாக விளங்குது. இந்த தல இறைவனை அவிநாசி அப்பனார் அப்படின்னு அழைக்கிறாங்க. அவிநாசி அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு அற்புதமான பொருள் இருக்கு. விநாசம்னா அழியக்கூடியது, அவிநாசி அப்படின்னா அழிவில்லாதது அப்படின்னு பொருள். இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. சுயம்பு மூர்த்தியாக பாலிக்கும் இறைவன் அழிவில்லாதவன் என்பதே பொருளாகும். மைசூர் மகாராஜா வம்சத்துக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. மைசூர் அரச வம்சத்தை சேர்ந்தவங்க பதவியேற்ற பிறகு காசிக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய லிங்கத்தை கொண்டு வந்து இந்த கோவில்ல வச்சு பூஜை செய்ததுக்கு அப்புறம்தான் ஆட்சி பொறுப்பை ஏற்பாங்களாம். அது ஏன் அப்படின்னா அவர்களுடைய ஆட்சியை திறம்பட நிர்வாகம் செய்வதற்கு அவிநாசி அப்பரோட அருளாசி கிடைக்கும் அப்படின்றது அவர்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. ஐம்பொன்னாலான நடராஜர் திருமேனி எல்லாரையும் கவர்ந்து இழுக்கும் இந்த தலத்தில் பிரம்மா நூறு ஆண்டுகளும், இந்திரனுடைய ஐராவதம் பன்னிரண்டு ஆண்டுகளும், தடாகை மூன்று ஆண்டுகளும், நாகக்கண்ணி இருபத்தி ஓரு மாதங்களும் வழிபாடு செய்திருக்காங்க. காசியில் வாசி அவிநாசி என்ற பழமொழிக்கு ஏற்ப காசிக்கு சென்று சிவபெருமானின் அருளை பெற விரும்பும் பக்தர்கள் அவிநாசி லிங்கேஸ்வரரை வணங்கி வழிபடலாம்.
karunambigai அம்மன் தவம் செய்து இங்குள்ள பத்திரி மரத்தடியில் உள்ள சிவலிங்கத்தை வழிபட்டதாக புராணங்கள் சொல்லப்படுது. எல்லா சிவ ஆலயங்களிலும் நிறைந்திருக்கும் அதிசயங்கள் போலவே இந்த கோவில்லையும் பல அதிசயங்கள் நிறைந்திருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பத்ரி மரம் பிரம்மோற்சவம் நடக்கும் போது மட்டுமே பூ பூக்கும் தன்மை கொண்டது. மற்ற நாட்கள்ல பூப்பது கிடையாது அப்படின்னு அங்க இருக்கிற மக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அதிசயம் இன்றளவும் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதோட சனி திசை நடப்பவர்களுக்கு பாதகமான விளைவுகளில் இருந்து விடுபட வசிஷ்ட முனிவர் இந்த கோவில்ல sanibagavan சிலையை நிறுவியதாக சொல்லப்படுது. அடுத்ததா எல்லா இறை எண்ணத்திற்கும் பின்னாடி ஒரு புராண கதைகள் சொல்லப்பட்டு இருக்கு. அப்படி சொல்லப்பட்ட புராண கதைகளை கேட்கும் போது இறைவனை எண்ணி நித்தை கொள்ளாது. அதே போல இந்த தல இறைவனுக்கும் ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாயன்மார்கள்ல ஒருவரான சுந்தரர் சிவத்தலங்கள்ல தரிசித்து கொண்டு ஒவ்வொரு தலமாக சென்றிருந்தார். அப்போ இந்த தலத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கும் போது தெருவொன்றில் ஒரு வீட்டுல சிறுவனுக்கு பூணூல் அணிவிக்கும் விழாவும் மற்றொரு வீட்டுல அழுகை ஓலம் கேட்டுக்கொண்டிருந்தது. சுந்தரர் அந்த தெருவுல இருந்தவங்களை கேட்டபோது சுற்றி இருந்த குளத்தில் விளையாடி கொண்டிருந்த போது குளத்தில் இருந்த முதலையால் அவர்களின் குழந்தை இழுத்துச் செல்லப்பட்டது என்றனர். முதலை உண்ட பாலகனை சுந்தரர் தேவார பதிகம் பாடி ஏழு வயது சிறுவனாக மீட்டார். இத்தகைய அற்புதம் நிறைந்த சிவத்தலம்தான் அவிநாசி. பங்குனி உத்திர திருநாளில் அவிநாசி அப்பர் இந்த குளக்கரைக்கு வருகை தருவதாகவும் வருடந்தோறும் பங்குனி மாதத்தில் உற்சவமாக கொண்டாடப்படுவதாகவும் சொல்லப்படுது. வைகாசி விசாகமும் அறுபத்தி மூவர் விழாவும் சிறப்பான விழாக்களாக கொண்டாடப்படுது.
இந்த பஞ்சபூத தலங்கள்ல முதன்மையானது பூமி. சிவபெருமான் பூமியோட உறுப்புகளை சித்தரிக்க மணலால செய்யப்பட்ட லிங்கத்தால பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டிருக்காரு. ஏகாம்பரேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரத்துல அமைந்திருக்கு. இது பிருத்வி லிங்கம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இங்கு சிவபெருமான் ஏகாம்பநாதர் அப்படின்னும் ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னும் அன்போடு வழிபாடு செய்கிறாங்க. ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னா மாமரத்தோட இறைவன் அப்படின்னு பொருள். இந்த கோயிலுக்கு ஒரு புராண கதையும் உண்டு. ஒரு சமயத்துல பார்வதி தேவி ஒரு மரத்தடியில கடுமையான தவம் செய்து கொண்டிருந்தாள். அவளது பக்தியை சோதிக்கும் வகையில சிவபெருமான் கங்கை நதியை அனுப்பி அவளுடைய தவத்தை குலைக்க சொன்னாரு. அவளோட பக்தியை சோதிக்க செய்தாரு. அப்போ பார்வதி தேவியும் கங்கையும் சகோதரர்கள் அப்படின்றதுனால தனக்கு தீங்கு விளைவிக்க கூடாது அப்படின்னு கங்கா கிட்ட வேண்டியிருந்தாங்க. பார்வதி தேவியோட வேண்டுகோளுக்கு இணங்க கங்கையும் அவர்களுடைய தவத்தை கலைக்கல.
எனவே பார்வதி தேவி இறைவனை நினைச்சு மாமரத்தின் அருகே மணலில சிவலிங்கம் செய்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இன்றும் மணலால செய்யப்பட்ட சிவலிங்கம் கெடாமல் இருக்க மல்லிகை எண்ணெயால அபிஷேகம் செய்யப்பட்டு வருது. இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பற்றிய அஞ்சு உண்மைகளை பார்க்கலாம். இது இருபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. இந்தியாவோட பத்தாவது பெரிய கோயிலாகும். இது தென்னிந்தியாவுல இருக்கிற நூத்தி தொண்ணூறு அடி உயரமான கோபுரங்கள்ல ஒன்றாகும். குறைந்தது கிபி ஆறுநூறு முதல் இருக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இது இந்தியாவோட மிக பழமையான கோவில்கள்ல ஒண்ணு. கோவிலுக்குள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான மாமரமும் இருக்கு. கோவிலோட கட்டிடக்கலைக்கு பல மன்னர்கள் பங்களித்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவதாக திருச்சியில் இருக்கிற ஜம்புகேஸ்வரர் கோவில் நீர் உறுப்புகளை ஆதாரமா வச்சு சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.